ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி வந்து மேக் இன் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தாரு. அதோடைய நோக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவை உலக அளவுல பெரிய ஒரு உற்பத்தி மையமா மாற்றுறதும், கோடிக்கணக்கான வேலை வாய்ப்புகளை இந்தியாவுல உருவாக்குறதும், சீனாவையே சார்ந்திருக்கக்கூடிய விஷயத்தை குறைக்கிறதும் தான் அதோடைய நோக்கமாக இருந்துச்சு. ஆனா பத்து வருடங்கள் எல்லாம் கடந்ததுக்கு அப்புறமும் சில இடத்துல நிறைய ஊக்கத்தொகைகளும் சரி, சில சிறிய சிறிய வெற்றிகள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட சீனாவை நம்பக்கூடிய அந்த நிலை அப்படின்றது இங்க இன்னும் குறைந்ததாக இல்லை. அதுலயும் சில முக்கிய பொருட்களை அது இன்னும் அதிக அளவு தான் ஆகியிருக்கிறதாக இருக்கு. இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத முன்வைக்கும் பொழுது அரசியல் முடிவுகளும் கொள்கை குழப்பங்களும் உற்பத்தி திறனுடைய குறைவு அப்படின்றது தான் இங்க ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இப்போ இந்த மேக் இன் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்குறுதியோடைய நிஜ நிலையை வந்துட்டு என்ன நடந்திருக்கு, என்னென்ன சிக்கல் எல்லாம் இருக்கு, அரசியல் முடிவுகள் நாட்டுடைய பொருளாதார சுயேட்சையும் பாதுகாப்பையும் எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பைய உண்டாக்குறதாக இருக்கு அப்படின்றத பத்தின முழுமையான பின்னணியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இப்போ மேக் இன் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்துடைய நோக்கம் அப்படின்றது தெளிவாக இருந்தது தான். உற்பத்தியில நாட்டுடைய பங்கு அப்படின்றத அதிகரிச்சுட்டு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களை குறைக்கிறது அப்படின்றது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே உற்பத்தியுடைய துறை பங்கு அப்படின்றது பதினஞ்சு சதவீதத்துல இருந்து இருபத்தி அஞ்சாக உயர்த்துறது அப்படின்றது தான் அரசுடைய இலக்காக இருந்துச்சு. அதோடவே இந்த விஷயமானது அவங்களுடைய பிரச்சாரத்திற்கு, அரசியல் பிரச்சாரத்திற்கு மிகவும் பெரிய ஒரு நல்ல தலைப்பாகவும் எடுத்துக்கிட்டாங்க. அதே போல மக்களுடைய மனசுல உள்ளூர் தயாரிப்பை வந்து ஊக்குவிப்போம் அப்படின்ற ஒரு உணர்வையுமே வளர்த்திருந்தாங்க. ஆனா திட்டத்தை செயல்படுத்துறது அப்படின்றது இங்க தேவைக்கு நீடித்திருக்கக்கூடிய ஒரு முதலீடும், புதிய தொழில்நுட்பங்கள், அதோட திறமையான சில தொழிலாளர்களை உருவாக்குறது அப்படின்றது எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கல அப்படின்றது தான். இதனால விரைவான வளர்ச்சி அப்படின்றது ஏற்படவும் இல்லை. அரசியல் பேச்சும் சரி, நிஜ நிலைமையிலும் இருக்கக்கூடியதுல பார்க்கும் பொழுது பெரிய அளவுக்கான ஒரு வேறுபாடு அப்படின்றது இந்த இடத்துல பார்க்கக்கூடிய ஒரு சூழலாக அமைஞ்சிருக்கு. இதனால மேக் இன் இந்தியா அப்படின்றது வந்து ஒரு நல்ல யோசனையாக இருக்கு அப்படின்னாலும் கூட அதோடைய நடைமுறையில செயல்படுத்துறதுல அப்படின்றதுல வந்துட்டு இங்க கொள்கை ஒருங்கிணைப்பு இல்லாததால வெற்றி அப்படின்றது இப்போ வரைக்கும் கிடைக்காத ஒரு விஷயமாக மாறி இருக்கு. இதை தொடர்ந்தே அரசுடைய அதிகாரப்பூர்வமான கணக்குடப்படி பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுடைய நிதியாண்டுல இந்தியா சீனாவோட சேர்ந்து டாலர் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி இரண்டு பில்லியன் வர்த்தக பற்றாக்குறையை வந்துட்டு சந்திச்சிருக்கு. இது வந்து கடந்த வருடங்களோட பார்க்கும் பொழுது தொடர்ந்து வந்து அதிகரிச்சுட்டே தான் வரதாக இருக்கு. இப்போ மார்ச் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே பார்த்தோம்னா சீனாவிலேருந்து நம்ம இறக்குமதி செய்யக்கூடியது அப்படின்றது இருபத்தி அஞ்சு சதவீதம் வரைக்கும் உயர்ந்து டாலர் ஒன்பது புள்ளி ஏழு பில்லியன் அளவுக்கு வந்துட்டு அது உயர்ந்திருக்கு. இப்போ முழு ஆண்டுலையுமே வந்து இறக்குமதி அப்படின்ற விஷயம் வந்து டாலர் நூத்தி பதிமூணு புள்ளி ஐந்து பில்லியனாக வந்து அதிகரிச்சிருக்கு. இந்த நிலை அப்படின்றது இந்தியாவுடைய இந்த உள்ளூர் உற்பத்தியை வளர்ப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசுடைய வாக்குறுதிக்கு எதிரான ஒரு சவாலாக மாறி இருக்கு. முக்கிய பொருட்கள்ல அப்படிங்கும் பொழுது இந்தியா வந்து சீனாவை இன்னுமே அதிகமாக சார்ந்து இருக்கிறது தான் இந்த சூழ்நிலையானது வந்து நமக்கு காட்டுறதாக இருக்கு. இதனால வர்த்தகத்துடைய உறவுகள் அப்படின்றது தொடர்ந்தாலும் கூட அரசுடைய தரப்புல இருந்து பாதுகாப்பும் சரி, அதோடைய சுயேட்சை தொடர்பாக இருக்கக்கூடிய கவலைகள் அப்படின்றது இப்போ வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இங்கே உருவாகி இருக்கு. அதாவது அரசியல் கோணத்துல இதை பார்க்கும் பொழுது வாக்குறுதிகளும் சரி, நடைமுறைகள் அப்படின்றதும் சரி, பெரிய அளவுக்கான ஒரு மோதலுக்குள்ளாகி இருக்கிற விஷயத்தை தான் நம்மளால வந்து இதனால பார்க்க முடியறதாக அமைஞ்சிருக்கு. அதுலேயுமே இப்போ நம்ம குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா சாஃப்ட்வேர்ஸ் அசம்பிளி செய்யக்கூடிய அந்த துறைகள், அப்புறம் சோலார் மாடியூல்ஸ் இருக்கக்கூடியது, மருந்து ஏபிஐ இருக்கக்கூடியது, அப்புறம் பேட்டரி பாகங்களாக இருக்கட்டும், அதோட ட்ரோனுக்கான அந்த கூறுகள் அப்படின்ற மாதிரி பல துறைகளை வந்து இந்தியா வந்து வெளிநாட்டு மேல இருக்கக்கூடிய சார்பு அப்படின்றது மிக தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறதாக இருக்கு. குறிப்பாக சில துறைகள்ல வந்துட்டு நம்ம உள்ளூர் அசம்பிளி செய்யறோம் அப்படின்ற விஷயம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தாலும் கூட உள்ளூருடைய மதிப்பு அப்படின்றது சேர்ந்திருக்கிறது வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்துட்டு குறைவாக தான் காட்டுது. இப்போ உதாரணத்துக்கு இதை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இந்தியாவில் விற்கப்படக்கூடிய எல்லா ஸ்மார்ட் போன்களுக்கும் தொண்ணூத்தி ஐந்து சதவீத சாதனங்கள் அப்படின்றது உள்ளூர்ல அசம்பிளி தான் செய்யப்படுறதாக இருக்கு. ஆனா அதோடைய உள்ளூர் மதிப்பு அப்படின்றது பார்த்தோம்னா ஆறு சதவீதத்துல இருந்து எட்டு சதவீதமாக மட்டும்தான் இருக்கு. இப்போ அந்த ஸ்மார்ட் போனுடைய முக்கியமான பொருட்கள்னு சொல்லப்படக்கூடிய சிப்பா இருக்கட்டும், ஐசி, அதோட ஒவ்வொரு கூறுகளா இருக்கட்டும், இன்னுமே பெரும்பாலுமே வெளிநாட்டுல இருந்து தான் இறக்குமதி செய்யப்படுறதாக இருக்கு அப்படின்றது தான் இதுக்கான காரணம். இப்போ நம்ம சோலார் மாடியூல் அப்படின்ற விஷயமோ இல்ல பேட்டரிகள்ல இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா சீனாவை தான் ஆர்ஜினா இருக்கக்கூடிய முக்கியமான கூறுகளை விஷயம் வந்து இங்க வந்து அதிகமாக இருக்கு. இப்போ மருந்து துறை அப்படின்றத எடுத்துட்டோம்னா அதுவும் குறிப்பாக அந்த ஏபிஐ அப்படின்ற வகையில வந்துட்டு எழுபது சதவீதத்துக்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய கூறுகள் அப்படின்றது சீனாவில இருந்து தான் நமக்கு இறக்குமதி செய்யறதாக இருக்கு. இப்போ இதனால இதோடைய விளைவாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா எந்த ஒரு சர்வதேச அளவுக்காக நடக்கக்கூடிய சீர்கேடுகளோ இல்ல போரோ இல்ல வர்த்தகத்துக்கான தடைகள் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா இந்தியாவுடைய உற்பத்தி அப்படின்ற விஷயம் மிக விரைவிலேயே பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிக அளவு இங்க இருக்கு. தொழில் திறனோ இல்ல தொழில்நுட்பத்துல நிலையான ஒரு வளர்ச்சி அப்படின்ற விஷயம் இல்லாம பெரிய ஒரு உற்பத்தி நாடாக இந்தியா மாற முடியுமான்னு கேட்டா டெஃபினட்டா முடியாது. இது மாதிரி சார்ந்து இருக்கக்கூடிய நிலையை வந்துட்டு இந்தியாவுடைய பொருளாதாரத்துக்கு மட்டும் இல்லாம தேசிய பாதுகாப்புக்கும் சரி, அத்தியாவசிய பொருட்களுக்கான தேவைக்கும் சரி மிகப்பெரிய ஒரு சவாலாக வந்து அது மாறி இருக்கு. இதை தொடர்ந்தே வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ்னு சொல்லக்கூடிய பிஎல்ஐ திட்டம் வந்து பதினாலு முக்கிய துறைகளுக்கு வந்துட்டு ரூபாய் ஒன்று புள்ளி ஒன்பது ட்ரில்லியன் அளவுக்கான நிதியை வந்து ஒதுக்கீடு செஞ்சு உள்நாட்டுடைய உற்பத்தியை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு முயற்சி தான். இப்போ இந்த திட்டம் மூலமா வந்து எலக்ட்ரானிக்ஸ் உடைய எக்ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், செமிகண்டக்டருடைய டிவைசஸா இருக்கட்டும், அதோட சோலார் மாடியூல் ப்ரொடக்ஷன்ஸ்ன்னு சொல்லி பல விஷயங்கள் வந்துட்டு கண்டுகொள்ளப்பட்டிருக்கு. அதாவது சில உற்பத்தியாளர்களுக்கு வந்து இதனால சிறந்த வளர்ச்சி அப்படின்ற விஷயம் வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் பிஎல்ஐ திட்டம் வந்து முழு உற்பத்தியுடைய துறையை வந்துட்டு ஒரே அளவில் மாற்ற முடியல அப்படின்றது தான். இப்போ உள்நாட்டு உற்பத்தியில உற்பத்தியுடைய துறையுடைய பங்கு அப்படின்னு பார்த்தோம்னா பதினாலு சதவீதத்துக்கும் கீழே தான் இருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாவது ஆண்டுல இருந்த இலக்குகளுக்கு கூட மேலே போகல அப்படின்றதாக தான் இங்க பார்க்க முடியுது. மேலும் இந்த பிஎல்ஐ திட்டத்துடைய செயல்பாடுல நீண்ட கால அளவுக்கான ஒரு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கு தேவையாக இருக்கக்கூடிய ஆதரவு, அதை தொடர்ந்தே வந்துட்டு இப்போ மிக முக்கியமாக வந்து பேமெண்ட்ஸ் ஃபெசிலிட்டேஷன், அது அதே போல் ஃபினான்ஷியல் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்ற ஒரு சிஸ்டம் வந்துட்டு இங்கே இன்னுமே வந்துட்டு கொஞ்சம் ஒரு சீரமைக்கப்பட வேண்டிய நிலையில தான் இருக்குது அப்படின்றது தான். இதனால தான் வந்து பிஎல்ஐ திட்டம் மேக் இன் இந்தியா இலக்கு அப்படின்றது தானாகவே வந்து சிறப்பாக நிறைவேற்ற முடியாத அளவுக்கான ஒரு ஆரம்ப முயற்சியாக தான் இருக்கு அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. இதை வந்து முழுமையாக வெற்றிக்காக மாற்றணும் அப்படின்னா நிதி, கொள்கை, தொழில்நுட்பத்துக்கான ஒரு ஒழுங்குமுறை அப்படின்ற மாதிரி பல துறைகளை வந்து ஒருங்கிணைஞ்சு இதை முன்னேற்றணும் அப்படின்றது தான் இங்க மிகப்பெரிய ஒரு அவசியமான விஷயமாக பார்க்கப்படுது. மேலும் இந்தியாவுடைய சில பொருட்கள் அப்படின்றது அசம்பிளி மட்டுமே செய்யப்படுது அப்படின்றது முன்னதாகவே நம்ம பார்த்தோம். அதுல முக்கிய கூறுகள் வந்து பெரும்பாலுமே வெளிநாட்டுல இருந்து தான் வரதாக இருக்கு. அதனால உள்ளூருடைய தயாரிப்பு அப்படிங்கும் பொழுது இங்க முழு மதிப்பு அப்படின்ற விஷயம் இல்லைன்றதுக்கான ஒரு அர்த்தம் தான். உதாரணத்துக்கு நம்ம எடுக்கும் பொழுது ஐபோன் மாதிரியான சாதனங்கள் வந்து உள்ளூர்ல வேல்யூ ஆட் மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது இங்க மிக குறைவாக தான் இருக்கு. மருந்து துறைகள்ல பார்க்கும் பொழுது முக்கியமான கூறுகள் அப்படி அதாவது தேவைப்படக்கூடிய விஷயங்கள் வந்து சீனாவை சார்ந்திருக்கிறது தான் அதிகமாக இருக்கு. இதனால எந்த மாதிரியான இடையூறுகள் அப்படின்றது இங்க ஏற்படுது அப்படின்னு பார்த்தாலும் நம்மளுடைய உற்பத்தி அப்படின்றது பெரிய அளவுக்கு அது பாதிக்கக்கூடும். அதனால முக்கிய கூறுகள் அப்படின்றது லோக்கலைசேஷன் செய்ய வேண்டிய ஒரு தேவை அப்படின்றது இங்க வந்து இப்போ அதிகமாகி இருக்கு. மேலும் ஹென்ரிச் போன்ற ஆய்வுகள் நமக்கு காட்டக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா இந்தியா வந்து ஆர் அண்ட் டில வந்து நீண்ட காலமான முதலீடு அப்படின்றது வந்து இங்க போதுமான அளவுல செய்யலைன்றதும், பெரிய அளவுக்கான காப்புரிமைகள் சொல்லப்படக்கூடிய ஐபி அதோடைய வரக்கூடிய தொழில்நுட்ப கட்டுப்பாடுல நம்ம வந்து பின்தங்கியிருக்கோம் அப்படின்றது தான். இந்த நிலை அப்படின்றது இவி பேட்டரிகள், ரோபோட்டிக்ஸ், அப்புறம் சிறப்பு தகவல்கள் அதோடைய உயர்திறன் உற்பத்தியில பெரிய அளவுக்கான ஒரு தடையாக வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த உலகளாவியல இருக்கக்கூடிய விநியோக சங்கிலியில எடுக்கும் பொழுது முன்னணியில இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஆர் அண்ட் டி, தொழில்நுட்பம், அப்புறம் உற்பத்தியுடைய திறன், இது மூன்றுமே வந்துட்டு சமநிலையா அடைய வேண்டியது அப்படின்றது தான். இதற்கு அடுத்ததா பார்க்கும் பொழுது இப்ப இந்த மேக் இன் இந்தியா அப்படின்ற ஒரு தலைப்பை நம்ம எடுத்துக்கும் பொழுது அரசியல் பிரச்சாரம் மூலமா இது வந்து பெரிய அளவுக்கான ஒரு கவனத்தை வந்து பெற்றுதான் இருக்கு. அரசியல் உரைகளுக்காக நம்ம பேசும் பொழுது அது எல்லாமே எளிதாகவே மக்களுடைய மனசுக்கு வந்துட்டு ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது இருக்கிறது போல இருக்கும் பொழுது அவங்க கொடுக்கக்கூடிய அந்த வாக்குறுதியும் நடக்கக்கூடிய இந்த நிஜ நடைமுறைகள் அப்படின்றதுக்கும் இடையிலேயே பெரிய அளவுக்கான வேறுபாடு அப்படின்றது இங்க பார்க்க முடியுது. இப்போ அரசாங்கத்துடைய அந்த கொள்கை மாற்றங்களாக இருக்கட்டும், திட்டத்தை வந்து நிலைத்தன்மையா இல்லாம இருக்கக்கூடியது மாதிரியான சில காரணிகளால இங்க வந்து முதலீட்டாளர்கள் அப்படின்றவங்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடின்றது உருவாகி நீண்ட காலமான ஒரு வளர்ச்சி அப்படின்றது இங்க பெரிய அளவுக்கு வந்து தடைப்பட்டிருக்கு.
இது போலவே வந்து சீன செயலிகளை தடை செய்யறது, அப்புறம் வெளிநாட்டுக்கு நேரடியான முதலீடுகளை எல்லாத்தையும் கடுமையான சில விதிமுறைகளை போ கொடுக்கறது மாதிரி அரசியல் நடவடிக்கைகள் வந்து சில துறைகள்ல வெற்றியை கொடுத்திருக்கு அப்படின்னாலும் கூட பல இடங்கள்ல வந்துட்டு சரக்கு விநியோக சங்கிலியில வந்துட்டு பெரிய அளவுக்கான ஒரு பிரச்சனைகளையும் அதோடைய உடன்படிக்கைகள் அப்படின்றது பெரிய அளவுக்கு ஒரு பிளவுகளையும் சந்திச்சிருக்கிறது தான் இங்க வந்து ஏற்பட்டிருக்க சூழ்நிலை. அதோட அரசியல் நோக்கங்களுக்கு பொருளாதார தேவைகளும் சரி ஒருங்கிணைஞ்சிருக்கிறப்ப மட்டும்தான் இந்த மேக் இன் இந்தியா அப்படின்ற திட்டத்துடைய உண்மையான வெற்றி அப்படின்றது கிடைக்கும். இல்லை அப்படிங்கும் பொழுது இது வெறும் ஒரு பிரச்சார சாதனையாக மட்டுமே தான் மாறிடும். ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.